வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்னைக்கு நாம் அழகான ஒரு பெட்டை தான் பார்க்க போகிறோம். அதாவது mattress, wakefit அப்படிங்கிற பெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னதான் இருந்தாலும் அவ்வை பிராட்டி சொல்லியிருக்காங்க, இலவம் பஞ்சில் துயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நமக்கு இலவம் பஞ்சு கிடைக்கிறதே இல்லை. அதனால் என்ன செய்கிறது, என் பையனுக்காக நான் வந்து wakefit ஆர்த்தோவோட மெமரி ஃபோம் பெட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம், மேட்ரஸை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் அந்த wakefit. எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்க. எனக்கு மேலே இருக்குது, தூண் மாதிரி இருக்குது பார்க்க. அவ்வளவு தூரம் இந்த மேட்ரஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணி அவங்க வந்து அழகாக பேக் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. நான் நேற்று தான் ஆர்டர் போட்டேன், ஆனால் இன்றைக்கே வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இது என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இது பாருங்க, பில்லோட வந்திருக்கு. நல்ல ப்ரைஸில் எனக்கு கிடச்சது. உண்மையிலே இதை வந்து ஆன்லைனில் தான் புக் பண்ணேன். ஆஃபரில் ஆஃபரில் ஆன்லைனில் தான் புக் பண்ணேன். ரொம்ப அழகாக இருக்குது. இதோட சைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா seventy two into eighty four, eight inch உயரம். இப்போ நாம் இதை பிரித்து பார்க்கலாம். உங்களை மாதிரி எனக்கும் அதிகமான ஒரு க்யூரியாசிட்டியில் தான் இருக்கிறேன். இதை நாம் திறந்து பார்க்கலாம், பெட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல வெயிட்டில் இருக்குது. உங்களோட சேர்ந்து நானும் இதை பிரிக்கிறேன். இங்கே ஜிப்பு கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணலாம். இந்த பெட்டு வந்து நல்லா கம்ப்ரெஸ் ஆகிருக்கு. இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆகணுங்கிறாங்க. அப்போ தான் வந்து அதோட நார்மல் ஹைட்டுக்கு வரும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இப்போ இந்த கவரை நாம் பிரிக்கலாம். பாருங்க, இப்போ பிரிச்சுட்டோம். பிரிக்க முடியாமல் பிரித்தோம். இதை வந்து கொஞ்சம் கிழிஞ்சிருந்ததுனால இது நல்லா புஸ்ஸுன்னு உப்பிருச்சு. வேறு வழி இல்லாமல் இந்த மேலே இருக்கிற உரையவே கட் பண்ண வேண்டியதாகி போச்சு. அந்த அளவுக்கு புஸ்ஸுன்னு ஆயிடுச்சு. இப்போ நாம் பிரித்தாச்சு. ஆனால் இதிலிருந்து ஒரு உண்மை விளங்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் இந்த கவருக்குள்ளே இதே மாதிரி கம்ப்ரெஸ் பண்ணி நம்மளால் அடைக்க முடியாது மேட்ரஸை. இதை ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சுருட்டி கூட வைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இதுக்குள்ளே இந்த நைஃப் கொடுத்துருக்குறாங்க. பார்த்தா கேக் வெட்டுற கத்தி மாதிரி தான் இருக்குது. அது இப்போ உடஞ்சி போச்சு. இப்போ இதில் தான் நாம் வந்து கட் பண்ண போகிறோம். ஏன்னா சிசர் நைஃப் வச்சு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா பெட்டுக்கு ஏதோ டேமேஜ் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி கேக் வெட்டுற கத்தி மாதிரி தான் இருக்குது. இதில் தான் நாம் கட் பண்ணணும். வேறு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் புக்லெட். ஆ இப்போது இது கூட வந்து இதுக்குள்ளே வந்து இந்த புக்லெட் கொடுத்துருக்குறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அன்பாக்சிங் இன்ஸ்ட்ரக்ஷன்னு. இதை வந்து இதன்படி தான் நாம் வந்து கட் பண்ணணும். பாருங்கள், wakefit கம்பெனியோட தான். எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் நானும் வாங்கினேன். அது கூடவேவும் பில்லும் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இந்த மேட்ரஸில் பாருங்கள், thirty point seventy five K G இருக்குது இந்த பெட்டோட வெயிட்டு. இப்போ இதில் பாருங்கள், இதோட ஹைட் அண்ட் வெயிட்டு எல்லாமே நீளம், அகலம், உயரம் எண்பத்தி நான்கு அகலம், எழுபத்தி இரண்டு நீளம், எட்டு இன்ச்சு உயரம் இப்படி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். இது எந்த பக்கம் ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதில் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. இப்போ நாம் இதை கட் பண்ணலாம்.
இப்போ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பெட்டு விரிச்சாச்சு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்லா திக்னஸ்ஸாக நல்லா இருக்குது. இது வந்து ஆர்த்தோ மெமரி ஃபோமில் இது பண்ணியிருக்கிறாங்க. இது எவ்வளோ டாக்டர்ஸ் கூட நிறைய சஜஸ்ட் பண்ணுறாங்க. இது நல்லா ஹைட்டாக இருக்குது. கிரே கலரில் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா மெத்து மெத்துன்னு தான் இருக்குது. பார்க்கவும் அழகாக இருக்குது. நீளம் எழுபத்தி இரண்டு இன்ச்சு, அகலம் எண்பத்தி நான்கு இன்ச்சு, ஹைட்டு எட்டு இன்ச்சு. அழகாக இருக்குது பார்க்க. இதில் அப்படியே படுத்து தூங்கலாம்னு தோணுது. ரொம்ப நல்லா இருக்குது, சாஃப்டாக இருக்குது. உண்மையிலே இந்த ஒயிட் கலரில் இருக்கிறதுனால தான் பயமாக இருக்குது. ஏன்னா துவைக்கிறது ரொம்ப கஷ்டம், அழுக்காயிருச்சுன்னா என்ன செய்யறது. ஆனால் இது வந்து வாஷ் பண்ணிக்கலாம். அடியில் பாருங்கள் ஜிப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜிப்பில் நம்ம உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளேயும் ஸ்பான்ஸுக்கு கிளாத் கொடுத்துருக்குறாங்க. த்ரீ லேயர்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்து பிங்க் கலரில் இருக்குது லேயர். அதுக்கு மேலே ஒயிட் கலர் இருக்குது. அதுக்கு மேலே பாருங்கள் கிரே கலரில் இருக்குது. இது மூணு லேயராக இருக்குது இந்த ஸ்பாஞ்சு. நல்லா இருக்குது. ம் இப்போது இதுக்கு அடுத்தது வந்தது வந்து வேக்ஃபிட்டோட வாட்டர் ப்ரூஃப் கவர். அதாவது நம்ம பெட்டுக்கு கவர் போடுறோம் இல்லையா, அதுதான். இதோட பில்லு பாருங்கள். நம்ம என்ன சைஸுக்கு ஆர்டர் பண்ணுறோமோ அந்த சைஸோட அளவுக்கு அந்த கவர் கொடுத்துட்றாங்க. அது ஃபுல் அது வந்து ஃபுல்லாக வாட்டர் ப்ரூஃப் தான். இது எதுக்குன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு, இல்லைன்னா தண்ணி கிண்ணி சிந்திட்டாங்க அப்படின்னா அது வந்து பெட்டுக்கு எந்த பாதிப்பும் தராததுக்கு தான் வாட்டர் ப்ரூஃப் போடுறோம். இது ஒரு நாள் லேட்டாக தான் வந்தது. ஏன்னா மூணு ஒன்றா தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட ப்ரைஸ் கூட பாருங்கள், தௌசண்ட் ஹண்ட்ரட். இது பில்லு கூட இருக்குது. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த பில்லு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதனால் நான் மேலே என்னால் பிரிக்க முடியல, டேப் இருந்ததுனால அதை மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுட்டு இந்த பில்லை அப்படியே எடுத்து வச்சுட்டோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வந்துருச்சு. நல்லா வெல்வெட் கிளாத் மாதிரி தான் இருக்குது. நான் கிரே கலர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் பாருங்கள். ஏன்னா இதுதான் கொஞ்சம் அழுக்கப்பட்டாலும் தெரியாது. மற்ற மூணு கலர் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க மொத்தமாகவே. ஒன்று வந்து மெரூன் கலர், இன்னொன்று வந்து ஒயிட் கலர், இன்னொன்று வந்து கிரே கலர். நான் வந்து கிரே தான் வாங்கியிருந்தேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்குது. இதுதான் வாட்டர் ப்ரூஃப்.
இந்த கிளாத்து தான் வந்து தண்ணி உரியாமல் இருக்கிறதுக்கு இதுதான் உள்ளே போயிடும். இது பாருங்க, நல்ல சைடு ஃபுல்லாக கவர் ஆகிறதுக்கு எலாஸ்டிக் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் கிரே கலர் தான். ஆல்ரெடி நம்ம பெட்லேயும் பார்த்தோம்ல, சைடில் கிரே கலர் தான் இருந்தது. இப்போ இது நல்லா மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நான் வந்து பெட்டு கவராக போட போகிறேன். இப்போ அடுத்து நம்ம வந்து பில்லோ பார்க்கலாம். இது பாருங்க, நாலு பில்லோ வந்துருச்சு வேக் ஃபிட்லேருந்து. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா பெரிய இதாகவே இருக்குது. பண்டில் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது பின்னாடியும் பில்லு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இப்போ இதில் பில்லும் கொடுத்துருக்குறாங்க. பில்லும் பாருங்கள், பில்லு வந்து thousand two hundred and seventy two அப்படின்னு போட்டிருக்கு ஆஃபர் ரேட்டில். இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், பில்லோ வந்துருச்சு. நாலு பில்லோ அதே சேம் பெட்டோட நிறத்துலேயே நமக்கு பில்லோ வந்துருச்சு. இதை வெளியே எடுத்து போட்டுடலாம். ரெண்டு, நாலு, நாலு பில்லோ வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுலேயே அவங்க வந்து dear Wakefit customer, your pillow is height adjustable. You can remove or add filling through the zipper. It will lose height over time, but you can choose to refill or keep it as is. Happy sleeping, Wakefit. Thank you Wakefit. நல்ல அழகான வார்த்தைகளோட அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுவுமே வந்து இது பார்க்க வந்து கொஞ்சம் அமுங்கின மாதிரி தான் இருக்கும். இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அது எப்படி கொஞ்சம் விரிவடையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இருங்க, இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதை நாம் கட் பண்ணலாம்.
உள்ள பாருங்க, ஸ்பாஞ்சோட கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இந்த பஞ்சு வந்து கொடுத்துக்கலாம். உள்ள எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது. இப்போ இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல பெரிய தலகாணியாகவே கிடச்சிரும். இப்போ இதை கட் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ண பண்ண தலகாணி நல்லா விரிவடையும். நல்லா ஸ்மூத்தாக இருக்குது தலகாணி. White colour and grey colour. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், காற்று படப்பட நல்லா பெருசாகும். நாலு தலகாணி நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா நமக்கு பஞ்சு வேணும் அப்படின்னா இதை நம்ம ஓப்பன் பண்ணாலும் புஸ் புஸ்ஸுன்னு இந்த பஞ்சும் வந்துடும். இதுவும் நாலு இது ஒவ்வொரு பில்லோவுக்குமே கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஒயிட்டு நல்ல பஞ்சாக தான் இருக்குது. இது வந்து சாம்பிளுக்கு தான் இந்த இது கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது பாருங்கள் பஞ்சு. இதை நம்ம வேணால் வச்சுக்கலாம். இது பாருங்கள், இந்த பில்லோவுக்கு சைடில் வந்து ஜிப் கொடுத்துருக்காங்க. இந்த ஜிப்பில் வந்து நம்ம பஞ்சு அடைச்சிக்கலாம். இந்த இந்த இதுதான் கொடுத்துருக்காங்க பஞ்சு பாருங்கள். நல்லா கடல் பஞ்சு மாதிரி நொ நல்லா இருக்குது, நுர மாதிரியே இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இதுக்கு தான் வந்து இந்த கவரில் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு பஞ்சு பத்தலை அப்படின்னா இந்த கவரில் இருக்கிற பஞ்சை கூட இதில் நாம் திணிச்சுக்கலாம். அழகாக ஒரு கை போகிற அளவுக்கு இருக்குது. பஞ்சு கொடுக்கறதுக்கு அளவாக நமக்கு கை போகிற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஜிப்பும் நல்லா இருக்குது. அதனால் இப்போ இப்போ இந்த இந்த மாதிரி பஞ்சு தான் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த பஞ்சை இதுக்குள்ளே நம்ம வச்சுட்டு நம்ம ஜிப் போட்டு மூடிக்கலாம். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். என்னதான் வந்து நம்ம கட்டிலும் மெத்தையும் வாங்கினாலும் தூக்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும். நல்ல தூக்கம் வேணும் அப்படின்னா நாம் வந்து மனசை ரிலாக்ஸாக நிம்மதியாக வச்சு தூங்க போகணும். மனசில் எந்தவித சலனமும் கவலையும் ஆட்கொள்ளாத வரைக்கும் தான் மனிதனுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். அதனால் நீங்களும் நிம்மதியாக தூங்கி எந்திரிங்க. உலகத்திலேயே ஒரு மனிதன் கொடுத்து வைத்த மனிதன் யாருன்னு கேட்டால் நிம்மதியான தூக்கமும் ஆரோக்கியமான வாழ்க்கையும் நேரத்துக்கு கிடைக்கிற நல்ல சத்துள்ள ஆகாரமும், இதுதான் ஒவ்வொரு மனுஷனுக்குமே இன்றியமையாத செல்வம். இந்த மூணும் தான். இருக்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடைன்னு சொல்லுவாங்க.
இருக்கிறதுக்கு இடம், உண்ண உணவு, நல்ல ஆரோக்கியமான உணவு, உடுக்க உடை, அது போக தூங்குறதுக்கு நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் யாருக்கு இருக்கோ அவங்க தான் கொடுத்து வைத்த பாக்கியசாலி. அந்த வகையில் நானும் ஒரு பாக்கியசாலின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிங்க. இல்லை உங்கள் வீட்டில் இந்த மாதிரி mattress, wakefit, அப்புறம் sleepycat, sleepyhead, sleepy grid இப்படியெல்லாம் பல வகைகளில் இருக்குது. நான் வந்து wakefit தான் வாங்கியிருக்கேன். இது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.